தீர்மானமாக தீர்ப்பை சொல்லுகிற ஒரு கோடு நீங்கள் நினைக்கிற உச்ச நீதிமன்றமோ உலக நீதிமன்றமோ அல்ல, சாமானியன் சர்வேக்காரன் போட்ட ஒற்றை பேனாமுனை கோடு என்பதை இந்த அரசும் ஆட்சியாளர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். உயர் அலுவலர்களும் செல்லுகிற பொழுது நம்மிடம் வைக்கின்ற குற்றச்சாட்டு ஒன்று இருக்கிறது. என் அன்பிற்குரிய தோழர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள், புரிந்து கொள்ளுவீர்கள், அதில் உண்மை இருந்தால் திருத்திக் கொள்வீர்கள் என்கின்ற கடமை உணர்வோடு உங்களோடு பதிவு செய்கிறேன். வாழ்நாள் முழுவதும் 8 மணி நேரம் போராடி பெற்ற உரிமை வெறும் ஏடுகளில் போய் எழுதித்தான் கிடக்கிறது. சர்வேக்காரன் மாதம் முழுவதும் பணி செய்து கடைசி 2 வாரம் வீட்டில் விளக்கெரிகிறதோ இல்லையோ, அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் இரவு 1 மணி வரை விளக்கெரிந்துதான் அந்த கோப்புகளை மேல்முறையீடு என்று பார்க்காமல் பட்டா பரிந்துரை பணியாற்ற வேண்டிய தேவையும் கடமையும் இருக்கிறது. எல்லையளவு பணிக்கு ஒருவன் சென்று விட்டால் 20 ஆண்டுகள் நீதிமன்ற வழக்கில் நடைபெறுகிற பணிக்கு மூன்றாவதாக அளக்க போனவன் பங்காளி சண்டைக்காரனை போல் சேர்த்துக் கொள்ளுகிற நிர்வாக நடைமுறைத்தான் இங்கே இருக்கிறது. அதையும் மீறி அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதற்காக தியாக உணர்வோடு பணியாற்றுகிற அவனுடைய பணி மதிப்பீடு கால அளவுகளை எதையும் கருத்தில் கொள்ளாத முட்டாள் மூடர்கள் ஆளுகின்ற அந்த நாட்டில் நீ எதை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், நீ எத்தனை முறை வேண்டுமானாலும் பிற இல அழிந்து போ, ஆனால் மாதம் 30க்கு எனக்கு 100 மனுக்கள் முடித்திருக்க வேண்டும் என்கின்ற முட்டாள் அளவுகோலை தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒருபோதும் ஏற்க மாட்டார். வட்டாட்சியர் இங்கே அன்பிற்குரிய தோழர் முருகையன் உட்கார்ந்திருக்கார். வரலாற்று சிறப்பு மிக்க வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் மிகச்சிறந்த இந்த தமிழ்நாட்டின் தலைவர்களை உருவாக்கிய அமைப்பு, அது பாரம்பரியமிக்க அமைப்பின் தலைவர் இங்கே அமர்ந்திருக்கிறார். முருகையன் தோழரை பந்தலில் வைத்துக் கொண்டு சொல்லுகிறேன், நில அளவை வருவாய்த்துறைக்கு கலைஞர் சொன்னதை போல வருவாய்த்துறை மூளையாக செயல்படுகிறது என்றால் நில அளவைத்துறை இதயமாக செயல்படுகிறது என்பதை அவர் ஏற்பார். இந்த நாட்டில் எழுதிய கட்டுரையில் நாம் குறித்திருந்தோம், எந்த ஒரு மனிதன் தன்னுடைய உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறானோ அவன் உடலில் புற்றுநோய் வருவது அறியாமல் இருப்பது எவ்வளவு மோசம். அதை போலத்தான் வருவாய்த்துறையில் இருக்கிற அனைத்து பிரிவுகளும் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று நம்பிக்கொண்டிருக்கிற பொழுது ஏதோ ஒரு மூலையில் தனியார்த்துவம் என்று வருவது இந்த வருவாய்த்துறையின் புற்றுநோய் என்பதை நாம் ஒட்டுமொத்தமாக உணர்ந்து கொள்ள வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கிறது. காலமுறை ஊதியம், என்னை போன்ற குடிசை வீட்டில் பிறந்தவன் மழை கொட்டுகிற பொழுது இருக்கிற பாத்திர பண்டங்களை எல்லாம் வைத்து ஒழுகுகிற இடங்களில் வைத்துவிட்டு இன்னும் 2-3 இடங்களில் கூடுதலாக ஒழுகுகிறதை எந்த பாத்திரத்தை வைப்பது என்று ஏனம் கிடைக்காமல் தேடுகிற சாமானிய ஏழை வீட்டு பிள்ளைகளாக பிறந்த நாம் இன்றைக்கு ஓடு விழுகாமல், கூரை ஒழுகாமல் தார்ஸ் வீடுகளை கட்டி மிக கௌரவமாக வாழுகிற அரசு அதிகாரிகள் என்று அந்தஸ்தை கொடுத்திருக்கிற இந்த துறையை, இந்த நில அளவை துறையை, இந்த வருவாய்த்துறையை இன்றைக்கும் லட்சோப லட்ச ஏழை குழந்தைகள் அரசு பள்ளியில் நான் உழைக்கின்ற உழைப்பு, கட்டிய சேலையை கலட்டி துவைத்து மீண்டும் அதையே கட்டிக்கொள்ள வேண்டிய நிலைதான் இருக்கிறது. மாற்று உடைக்கு சேலை இல்லை என்று கதறுகிற ஏழை சகோதரர்களுக்கு இருக்கிற இந்த நாட்டில் தன்னுடைய பிள்ளை அரசு பள்ளியில் படித்து எப்படியாவது அரசு வேலைக்கு போய்விட மாட்டானா என்று ஏங்கி கிடக்கிற இந்த நாட்டில் அந்த சாமானிய இலவச பள்ளியில் படிக்கிற அந்த இளைஞனுக்கு இந்த நில அளவராக நான் பணியாற்றுகிற இந்த பணியை அவன் கரத்தில் கொடுத்து விட்டு போவதுதான் முன்னோர்கள் உழைத்த உழைப்பிற்கு நாம் செய்கின்ற நன்றி கடன் என்பதை உள்ளார உணர்ந்து கொண்டு காலமுறை ஊதியத்தில் நில அளவை பதிவேடுகள் துறையில் முழுவதுமாக தனியார் மயத்தை ஒழித்து காலமுறை ஊதியத்தில் அனைத்து பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைத்திருக்கிறோம். மிக மிக எளிமையான, சொல்லவே கூசுகின்ற வெக்கத்தனமான ஒரு கோரிக்கை ஒன்று இருக்கிறது. 2015 இணைய வழியில் அனைத்தையும் கொண்டு வந்தோம். நோக்கம் பணிச்சுமையை குறைப்பது, பணியை செழுமைப்படுத்துவது. IAS அண்டா மூளைக்கார அதிகாரிகள், மெத்த படித்தவர்கள், மேதாவிகள், கொம்பு முளைத்தவர்கள் இறுதியில் கோமாளிகளாக போனார்கள் என்பதை போல இணைய வழியிலும் பட்டாவை செய்ய வேண்டும், கைப்பிரதி கோப்புகளும் தயாரிக்க வேண்டும். 100 வட்டாட்சியர்களில் 95 வட்டாட்சியர்கள் சிறப்பாக கையெழுத்து போட்டாலும் 5 பாவிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள் அலைய விடுகின்ற நாட்டின் யதார்த்தம். இந்த யதார்த்தங்களை எல்லாம் முறியடிப்பதற்கு அனைத்து தர்மங்களையும் மீறி நடக்கிற அதர்மங்களை நாம் நியாயத்தின் வழியில் நின்று நடத்த வேண்டும் என்றால் தோழர்களே, உங்களை மன்றாடி கேட்டுக் கொள்ளுகிறேன். நீங்கள் ஆற்றுகிற பணி, நீங்கள் மேற்கொள்ளுகிற வேலை, சாமானிய கூலி தொழிலாளி மக்களிடையே நேரடியாக ஆற்றுகிற நம்முடைய வேலை என்பது நம் நேர்த்தியிலும் சட்ட ஒழுங்குக்கு உட்பட்ட நடத்தையிலும் இருந்துதான் நமக்கான பொதுவெளி சான்றுகள் கிடைக்கிறது என்பதை புரிந்து கொண்டு, அலுவலகத்தில் அவன் கோப்புக்கு கையெழுத்து விடவில்லை, இவன் கோப்புக்கு கையெழுத்து விடவில்லை என்று சொல்லுகின்ற குற்றச்சாட்டிற்கு முன்பாக நாம் மக்கள் நமக்கு இடுகிற மதிப்பெண் சரியாக இருக்க வேண்டும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், மத்திய ஆட்சியாளர்கள் LIC போன்ற கோடி கோடி ரூபாய் வருமானத்திலே இருக்கின்ற ஆகச் சிறந்த பொதுத்துறை நிறுவனத்தை தனியார் மயம் ஆக்க துடித்த பொழுது LIC மக்கள் சொத்து, இதை தனியார் மயம் ஆக்கக்கூடாது என்று இந்தியாவின் ஒட்டுமொத்தமான சாமானிய பொதுமக்களும் போராடினார்கள். அப்படி ஒரு போராட்டத்தை, அப்படி ஒரு எழுச்சிமிக்க போராட்டத்தை, அப்படி தர்மம் சார்ந்த ஒரு இயக்கத்தை இந்த மக்கள் போராடுகிற சூழலை ஒவ்வொரு நில அளவை காரணம் உருவாக்க வேண்டிய கடமை என்பது மக்களை சந்திக்கிற நம்மால் சாத்தியம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இன்றைக்கு கூட இந்த நாட்டின் பூர்வகுடியாக கீழடியின் தொப்புள் கொடியாக இந்த நாட்டின் ஒட்டுமொத்த கட்டிடங்களை, சாலைகளை, கட்டுமானங்களை, அரசு நிர்வாகத்தை ஏற்படுத்தியிருக்கிற பூர்வகுடி மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா இல்லாமல் லட்சோப லட்ச ஏழைகள் வட்டாட்சியர் அலுவலகங்களில் நீதான் தெய்வம் என்று வட்டாட்சியர்கள் மனு கையோடு ஏங்கி நிற்கிறார்கள். அந்த வட்டாட்சியர் தெய்வமாக இருப்பதற்கும் ஏக்கத்தோடு நிற்கின்ற சாமானியனுக்கு வீட்டுமனை கொடுப்பதற்கும் அவர்களை விட்டால், நில அளவைக்காரனை விட்டால், கிராம நிர்வாக அலுவலனை விட்டால், உதவியாளனை விட்டால் வேறு எவரும் இந்த நாட்டில் இல்லை என்பதை புரிந்து கொண்டு இதை ஒட்டுமொத்தமாக அரசின் கைகளிலேயே வைத்துக் கொள்ளுகிற துறையாக இருப்பதற்கு இந்த அரசும் நிர்வாகம் முன்வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வேலை நிறுத்த ஆயத்த மாநாடு. நம்முடைய பல்வேறு கோரிக்கை முரண்கள், பல்வேறு சூழலில் வேறுபாடுகள், துறைவாரி சங்கங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு, இதெல்லாம் இருந்தாலும் கூட தொலைநோக்கு பார்வையாக ஒரே குடும்பத்துக்குள் தன்னுடைய சகோதரனை வெட்டி மாய்த்தால் அதை சகித்துக் கொண்டு பிற ரத்த உறவுகள் இருக்காது என்பதை போல நில அளவை அலுவலர் ஒன்றிப்பு நடத்துகிற இயக்கத்திற்கு தோழமை சங்கங்கள் தோளோடு தோள் நிற்பார்கள் என்று நான் திடமாக நம்புகிறோம். அந்த வகையிலே தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு அறிவித்திருக்கிற இந்த கோரிக்கையின் கொடுமை என்னவென்றால், தோழர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நேற்று ஒரு உத்தரவை வெளியிலே பார்த்தோம். புதியதாக குறுவட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, புதியதாக கிராம நிர்வாக அலுவலர்கள் பணியிடங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தோழர்கள், நான் கேட்கிறேன், ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் வைப்பது தர்மம் அல்ல. இந்த நிர்வாகம், இந்த அரசு உருவாக்கப்பட்ட 126 உதவியாளர் பணியிடங்களை நில அளவை துறையிலிருந்து பிடுங்கி எடுத்து என் சகோதரர்கள் பணியிடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதை மகிழ்ச்சியாக நாங்கள் ஏற்கிறோம், மாற்று கருத்தில்லை. ஆனால் தோழர்களே, ஒரு குறுவட்டத்திற்கு வருவாய் ஆய்வாளர் பணி எவ்வளவு உயிர் மூச்சான பணியோ அதில் எல்லளவும் கடுகளவும் அணு அளவும் குறையாத அந்த குறுவட்டத்திற்கு குறுவட்ட அளவர் பணி என்பது மிகச்சிறந்த பணி, மிக முக்கியமான பணி என்பதை உணர்ந்து இந்த கையாலாக நில அளவை பதிவேடுகள் துறை தான் ஒப்படைக்கிற பணியில் கூட 50 பணியை வாங்குவதற்கு திராணியற்று கிடக்கிற அவலம் இந்த துறையில் கொட்டி கிடக்கிறது. இதையெல்லாம் அழித்தொழிக்க எழுச்சி மிக்க ஒரு தோழர்கள், நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, இன்றைக்கு வருவாய்த்துறையில் குறிப்பாக நில அளவை பதிவேடுகள் பிரிவில் பணியாற்றுகிற ஊழியர்கள் ரத்தமும் சதையுமாக மிக இளம் துடிப்போடு இருக்கிற ஒரு ஆற்றல் கொண்ட அமைப்பு தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்பு. இப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிக்க தோழர்களை வைத்திருக்கிற நாம் அனைத்து கோரிக்கையும் நிறைவேற்ற மறுத்து, அழைத்து பேச மறுத்து, மெத்தனத்தோடு இருக்கிற நில அளவை பதிவேடுகள் துறையினுடைய அந்த போக்கை நாம் ஒருபோதும் பொறுத்து கொண்டு வேடிக்கை பார்க்க முடியாது என்கின்ற நிலையில் வாழ்க்கையின் பிரதானமாக இருக்கிற பழைய ஓய்வூதியத்திற்காக நடத்தப்படுகிற ஜாக்டோஜியோவின் ஒரு நாள் வேலை நிறுத்தம் 18 அன்று, வேலை நிறுத்தம் 18 அன்று நம்முடைய மானத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக, உரிமையை மீட்டுக் கொள்வதற்காக, இழைக்கப்பட்ட அனைத்து கொடுமைகளிலிருந்தும் நில அளவைக்காரனை விடுவிப்பதற்காக என்று தமிழ்நாட்டில் ஜாக்டோஜியோ ஒரு நாள் வேலை நிறுத்தம் நடத்துகிறோம். அன்றைய 18 நவம்பர் 2025இலிருந்து கோரிக்கை நிறைவேற்றுகிற வரை தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவிக்கிறது. இந்த கால வரையற்ற வேலை நிறுத்தத்தை எழுச்சிமிக்க சக்தியாக பணிமாறுதல் அடைய செய்வோம் என்பதற்காக, சஸ்பென்ஷன் கொடுப்போம் என்பதற்காக, 17B குறிப்பை அறிவிப்போம் என்பதற்காக, எதையும் கண்டு அஞ்சாமல் அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அங்கு ஒரு காட்டிடை பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தை மூப்பென்றும் குஞ்சென்றும் உண்டோ, தத்திட தரிவிட போம் என்கிற அளவிற்கு எழுச்சிமிக்க போராட்டத்தில் 100% பங்கேற்று ஆற்றல் மிக்க போராட்டத்தை தமிழகத்தில் வரலாறு படைக்கிற அளவில் நீங்கள் நடத்தி காட்ட வேண்டும் என்று மாநில மையத்தின் சார்பில் அறைகூவல் விட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.